மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு பினான்சியல் சம்மந்தமான கொடுக்கல் வாங்கல் எல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களோட முக லட்சணம் அழகாக இருக்கும். இன்னைக்கு எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவீங்க. இன்னைக்கு இல்லைன்னா எல்லாம் பச்சை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு லாபம் இருக்கிற மாதிரி தான் பண்ணுவீங்க இன்னைக்கு. அதை விட பசங்களுக்கு வேணா நல்லா இருக்கும். இன்னைக்கு எது பண்ணாலும் திட்டம் போட்டு கரெக்டாக பண்ணுவீங்க, கச்சிதமாக பண்ணுவீங்க. இன்னைக்கு உள்ள நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு இடமாற்றம் பண்ணுவீங்க. எதுவும் கண்ணில் எதுவும் பிரச்சனை வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இன்னைக்கு உள்ள நிறம் வெள்ளை நிறம். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாளாக அமைய இருக்க போகுது. எதா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க தான் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் பேசணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே அவங்களே வந்து அவங்கள்ட்ட பேசுவாங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு பணத்தோட வரவு அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக வரவு தான். எதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபுல்லாக லாபம் தான் இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஜுரம் ஃபீவர் எல்லாம் இருக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. கொஞ்சம் வெந்நீர், என்னடா இப்போயே ஹீட்டாக இருக்கு வெந்நீர் குடிக்க சொல்கிறான்னு வந்து நினைக்காதீங்க. வெந்நீர் வச்சு கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் குடிங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்க. கோபத்தை வச்சுக்கோங்க. யாரையும் கடுப்பாகி பேச வேண்டாம், திட்ட வேண்டாம். அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டாலே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு பெரியவங்களோட ஆசீர்வாதம், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட இடமா இருக்கணும், இந்த கோவிலாக இருக்கட்டும், இந்த பூர்வீக சொத்தாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் உங்களுக்கு தேடி வரும். எல்லாம் இன்னைக்கு உங்கள் கைக்கு வரும். இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் நெய் அதிகமாக சேர்த்துங்க. அதுக்குள்ள ரொம்ப அதிகமாக இருந்தால் மீடியமாக சேர்த்துங்க. வயிற்றுக்கு நல்லது. ஏன்னா வயிற்றுல எதுவும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெந்நீர் போட்டு வெது வெதுன்னு குடிங்க ஆறுனதுக்கு அப்புறம், அதான் நல்லது. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அன்பர்களே, நல்ல பண வரவு, டாக்குமெண்ட்லாம் காணாமல் போயிருந்தா எல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாள். டீச்சர்ஸ், லாயர், ஆடிட்டிங் கண்டாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் லோன் கடன் நல்லா வந்து வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு நீங்கள் இன்பமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு நிறம் நீல நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு பணமாற்றங்கள்லாம் இருக்கும், எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதே மட்டும் நீங்கள் குழந்தைகளோட அந்த உடம்பு கவனமாக இருந்துக்கோங்க. இதோட குழந்தைகள் மேலே அக்கறையாக இருப்பீங்க, அவங்களும் உங்கள் மேலே அக்கறையாக இருப்பாங்க. இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.